விஜய்க்கு ஓட்டு போட முடியாது. நானும் விஜய் ஃபேன் தான். இவ்வளவு நேரம் நாங்க நின்றோம்ல, என்ன பிரயோஜனம்? என்ன அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கிடையாது. இவ்வளவு நாங்களும் விஜய் ஃபேன் தான். இவ்வளவு நேரம் நின்றல, மணி என்ன 1 மணி ஆயிடுச்சு. நான் காலையில இருந்து நிக்கிறேன், சும்மா ஒண்ணும் இல்ல, பொய் ஒண்ணும் நாங்க சொல்ல கிடையாது. இவ்வளவு நேரம் நாங்க நிக்கிறோம்ல, இப்ப பேட்டி கொடுக்கும் போது எவ்வளவு கொடுக்கணும் நாங்க சொல்லிட்டு தானே இருந்தோம். எங்க ஊர்ல ஹாஸ்பிட்டல் வேணும், பஸ் வசதி வேணும்னு எல்லாம் சொல்லி தானே விட்டுச்சு. ஏன் வரல? அங்கிட்டு மட்டும் வந்துட்டு போனா என்ன அர்த்தம்? அப்ப இங்கெல்லாம் மனுஷனா தெரியலையா? அவ்வளவு ஆர்வமா நின்றோம்ல, எவ்வளவு நெருக்கடியில. இதே எத்தனை முறை சொல்லுவீங்க இதே? அப்ப நேரம் ஆனா அங்க கம்மி பண்ண வேண்டியதானே, நேரத்தை கம்மி பண்ணி இங்க வர வேண்டியதானே. வந்து ஒரு கைய கூடவா காமிக்க முடியாம நேரம் ஆயிடுச்சு. அவருக்கெல்லாம் ஓட்டு இல்லைங்க. நானும் அவனோட ஃபேன் தான். இல்ல கோவம் தான், ஏன் வரல அதான் கோவம். இவ்வளவு நேரம் பாரு, எவ்வளவு பேர்த்திட்ட பேச்சு வாங்கணும், எவ்வளவு நெருக்கடி. ஒரு தண்ணி கொடுத்தாங்களா? அவ்வளவு நெருக்கடியில நின்றோம்ல, மனசாட்சியே இல்லாம போயிட்டாரு. இவரு மொத்த மனசாட்சியை பத்தி பேசினாரு. இப்ப இவரு நம்பிக்கை துரோகம் பண்ணல, இன்னைக்கு இவரு சொல்லல. அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? எங்களை எல்லாம் நம்ப வச்சு கழுத்தா இருக்கிறீங்களா? ஆமா, பொய்தாங்கிறேன் நானு. இவ்வளவு நாளா நான் அவனை நம்பிதான் இருந்தோம், இல்லாமலாம் இல்ல. இப்ப இவர் பேசுனது பொய் தான். இப்ப அவர் பேசுனது பொய் தான். என்னைக்கு மறுபடியும் இது மாதிரி நெருக்கடி வச்சுட்டு நான் வரலன்னு போறதுக்கா?